விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Red spider mite, சிவப்பு சிலந்தி பேன். மேஜராக அந்த வெயில் காலம் வந்துருச்சுனாலே எப்படின்னா இந்த செம்பேனோட பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். நெல்லையும் சரி, மிளகாய், கத்தரி, மற்ற எல்லா கிராப்ஸ்லேயும் இந்த செம்பேனோட பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் லீஃபோட மேலேயே பார்த்துட்டு என்ன ஏதுன்னே தெரியாமல் விட்டுருவீங்க. லீஃபு வந்து பேக் சைடு பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப மைன்யூட்டாக சின்ன சின்னதாக இருக்கும் இந்த சிலந்தி பேனை. சில்லிலையும் சரி, கத்தரி, நெல்லையும் பார்த்தீங்கன்னா லீஃபோட பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே தெரியும். நெல்லில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நெல்லோட தாளெல்லாம் வந்து செல்லரிச்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ மிளகாயில் பார்த்தீங்கன்னா லீஃப் எல்லாம் வந்து ஒரு மாதிரி சுருண்டு சுருண்டு இருக்கும். கத்தரியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பவுடர் அடிச்சு விட்ட மாதிரி ஆகிடும். ஸோ இதை வச்சு இதை வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பர் கைட் அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. எல்லா கம்பெனிலையும் போடுறாங்க. தனுக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா omite அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. ஓமைட்டு நெல்லை பொறுத்தளவில் இப்போ தான் ஸ்டார்டிங் ஆகுது, மைட்ஸ் வந்து இப்போ தான் மைட்ஸோட அட்டாக் இப்போ தான் ஸ்டார்டிங் ஆகுது அப்படின்னா ஒரு 300 ml கொடுத்தா போதும். இல்லை ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்ற போது ஏக்கருக்கு 1/2 லிட்ரு, டேங்க்கு 50 ml use பண்ணலாம். அதே மாதிரி தான் மிளகாய்க்கும். ஸ்டார்டிங்காக இருந்தது அப்படின்னா மைட்ஸ் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னா 400 ml, ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னா 600 ml use பண்ணலாம். பெர் டேங்க்கு 60 ml use பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் ரிசல்ட். ஸோ கத்தரிக்கு 600 மில்லி ஏக்கருக்கு யூஸ் பண்ணலாம். பெர் டேங்க்கு 60 ml use பண்ணலாம். ரிசல்ட் வைஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் இதை கவனிக்காமல் விட்டீங்க அப்படின்னா உங்களோட ப்ரொடக்ஷன் வைஸ் கம்மியாகிடும். ஸோ வரக்கூடிய காய்கள்லையும் சரி, நெல்லோட ப்ரொடக்ஷனும் சரி ரொம்பவே கம்மியாகிடும்.